நிபுணத்துவ குழுவை அவசரமாக அனுப்புங்கள் என்ற வேண்டுகோள் அவரால் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவே அந்த பத்திரிகை சுட்டிக்காட்டுகிறது. ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற சர்வகட்சி மாநாட்டில் இலங்கை ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா விதித்திருக்கின்ற 44% பதிலடி வரி விதிப்பு தொடர்பில் கவனம் செலுத்தி இதனை நிவர்த்தி செய்யும் விதமாக பல சாதகமான யோசனைகளை அவர் முன்வைத்ததாக குறிப்பிட்டிருப்பதை மையப்படுத்தி அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அமெரிக்காவில் விதிக்கப்பட்ட புதிய தீர்வை வரி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நேற்று கூட்டப்பட்ட சர்வகட்சி மாநாட்டின் நிறைவில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விசேட கருத்தொன்றை முன்வைத்து இவ்வகையான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. எமது நாடு உட்பட பல நாடுகள் மீது விதிக்கப்பட்ட பதிலடி வரியை அமெரிக்கா 90 நாட்களுக்கு இடைநிறுத்தியிருக்கிறது. எனவே மேற்கொண்டு ஏற்பட்டிருக்கின்ற அபாய நிலை குறித்தும் ஜனாதிபதியுடன் விரிவாக கலந்துரையாடினேன். ஆடைத்துறையில் 3,50,000 நேரடி வேலைவாய்ப்புகள், கிட்டத்தட்ட 1 மில்லியன் மறைமுக பயனாளிகளும் இருந்து வருகிறார்கள். ஆடைத்துறையில் நாட்டையின் மொத்த ஏற்றுமதியில் 38% பங்கு வகிக்கும் ஒரு நாடாக அமெரிக்கா மிகப்பெரிய ஏற்றுமதி மையமாக காணப்பட்டு வருகிறது. 28% ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் 13% ஐக்கிய ராச்சியத்துக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. வர்த்தகம் குறித்த நிபுணத்துவ அறிவு கொண்ட குழு ஒன்றை அவசரமாக அமெரிக்காவிற்கு அனுப்பி சிறந்த கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்து ஏற்றுக்கொள்ளத்தக்க சாதகமான முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பதற்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு பாதிக்கப்பட்ட பிராந்திய நாடுகளுடன் மூலோபாய ரீதியான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளையும் நான் இதன் பொழுது முன்வைத்தேன். எமது நாட்டிற்கு ஒப்பீட்டு ரீதியாக அனுகூலங்களை பெற்றுத்தரும் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைகளை முன்னெடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் இங்கு நான் சுட்டிக்காட்டினேன். எமது நாட்டில் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஊக்குவிக்கும் வகையில் விசேட வேலை திட்டம் ஒன்றை உருவாக்கி மிகப்பெரிய வெளிநாட்டு நேரடி முதலீட்டு தளமாக இலங்கையை மாற்றுவதற்கான யோசனைகளையும் இதன் பொழுது முன்வைத்த என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். அது மாத்திரமல்லாமல் 2028ஆம் ஆண்டில் வெளிநாட்டு கடனை அடைப்பதற்கு உயர் பொருளாதார வளர்ச்சி மற்றும் அரச வருமானம் பேணப்பட வேண்டும் என்பதனால் இது குறித்து கவனம் செலுத்துமாறும் ஜனாதிபதியிடம் நான் கேட்டுக்கொண்டேன். தற்போதைய சூழலில் வெளிநாட்டு கடனை அடைப்பது என்பது கடினமாக இருக்கும் என்பதனால் 2033ஆம் ஆண்டு முதல் வெளிநாட்டு கடனை அடைக்க சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், புதிய இணக்கப்பாட்டை எட்ட வேண்டும் என்றும் ஜனாதிபதியிடம் நான் கூறினேன் என்பதாக சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்களையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தெரிவித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.